அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
நீ முன்னெடுக்கிற அரசியல் என்ன என்பதை நீ நல்லா உள்வாங்கிக்கணும். நீ அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளன். நீ இந்த தலைவர்களோடு உன்னை ஒப்பிட்டுக்கிற. நீ பகத்சிங் நினைச்சுக்க, சுகதேவ ராஜகுரு நினைச்சுக்க, சுபாஷ் சந்திர போஸ் நினைச்சுக்க, உத்தம் சிங் நினைச்சுக்க. நீ ஏன் இவங்களோட போய் கம்பேர் பண்ணிட்டு இருக்க, இவங்களை ஒப்பிட்டுக்கிற? இது ஒரு அற்ப கூட்டம், இது ஒண்ணும் கிடையாது. இது திமுகங்கிறது கட்சி கிடையாது, கார்பரேட் கன்சர்ன் கம்பெனி. அதுல விசுவாசமா இருக்கிறவனுக்கு பதவி உயர்வு, சீட்டு, அவ்வளவுதான். எவன் அதிக லாபம் ஈட்டி அவன் அதிக கமிஷன் வாங்கி தரானா அவனுக்கு பொறுப்பு, பதவி. அதாவது துறை சொன்னான்ல, டேய் நம்ம நல்லது செய்ய வரமோ இல்லையடா, நாட்டுக்கு ஒரு நல்லது செய்ய ஒண்ணுதான்டா இருக்கு, இவங்களை ஒழிச்சிட்டா நம்ம இல்லைன்னா கூட நாடு அவங்களே நல்லா நல்லது நடந்துரும், நாட்டுக்கு நடந்துரும். திமுக அந்த நச்சு மரத்தின் வேற வெட்டி நீ சாய்க்காம இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாகாது, நல்ல ஆட்சி அமையாது. அதிமுக வில்லன் இல்லாத படத்துல ஹீரோக்கு என்னடா வேலை? ஒண்ணும் கிடையாது. படம் தொங்கி சோம்பலாரு, ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு விருப்பம் இல்லைங்க, ரொம்ப அழகா இருக்குங்கன்றான், ஒண்ணும் கிடையாது. அதனால இது வரைக்கும் பாருங்க, 60 ஆண்டுகள் ஒரு கோட்பாட்டை உருவாக்கிட்டோம், 100 ஆண்டு ஆயிடுச்சுன்னு திராவிடம்னா என்னன்னு தெரியல, இதுவரை தெரியல. ஆரிய மாயை என்றார்கள், அதை விட கொடிய மாயை திராவிட மாயை. ஒண்ணு ஒருத்தனுக்கும் ஒரு விளக்கம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. கடைசியா திராவிட மாடலினுடைய தலைவர் நாயகன் நமக்கு சொல்லுது, திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறார்களே அவர்களுக்கு சொல்லுவேன், இந்த கல்யாணம் தான் திராவிடம், கல்யாணம் தான் திராவிடம் தான். அப்படிலாம் நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, நீங்க எல்லாரும் திராவிடர்கள் தான், நானும் ஒரு திராவிடம் தான். இவங்க கோட்பாட்டிலேயே என்ன செய்யறது? உட்காரு உட்காரு, ஒரு சின்ன தூரலுக்கு எந்திரிச்சு போறா, ஒரு மலைக்கு எந்திரிச்சு போறா. கொட்டி விழுந்த குண்டு மலையில ஓடாம நின்ன இனத்தின் மக்கள்ல நீ ஒரு குளிர் மலைக்கு நகர்ற. டேய் நனைஞ்சா நெல்லு முதக்கி எள்ளு முதக்கி வெங்காயம் முளைக்கி, நீ ஒண்ணும் முளைக்க மாட்டா. உட்காரு உட்காரு, சும்மா தான் பேசிக்க. புல்லு கூட முளைக்கி, நீ எங்க முளைக்க போற? நனைடா, மலையை ரசிடா. அப்புறம் வெறுத்து போய் கொடையை பிடிக்கிறது, சன்னலை சாத்துறது, இது பண்றது அது பண்றது. அப்புறம் மழையே இல்லப்பா.
மழையே பெய்யலப்பா, மழை சோறுகிறது, முளைப்பாரி போடுறது. எங்கெல்லாம் மலைச்சோறு திங்கிறது நாங்க எப்படி சோறு அப்படி உருட்டி உருட்டி அப்படியே சாப்பிடுறது, அப்படியே சாமியை கும்பிட்டு சாப்பிடுறது. தொண்டைக்குள்ள போய் விற்கும் போது மாறி எங்களுக்கு தண்ணி அப்படி சாமி வந்து மனசிறங்கி மழை பெஞ்சு தண்ணி கொடுத்துருமா, அதெல்லாம் பண்றது. ஆனா மழை பெஞ்சா கொடையை பிடிச்சிருது. நனைடா ஒன்னா போறதுல உட்காரு உட்காரு பேசலாம். பேண்ட் சட்டை போட்டிருக்க நீ ஏந்திரிச்சு போற, புடவை கட்டிருக்க அக்கா தங்கச்சியெல்லாம் உட்கார்ந்துருக்கு. அறிவு சிறந்த பெருமக்களே, என்னுயிர் தம்பி தங்கைகளே, நாம் ஒரு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர். இந்த மண்ணிலே ஒரு மகத்தான புரட்சியாளன் பகத்சிங் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறார். பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்கிறார். அவன் முன்வைத்த முழக்கம் அடிமை இந்தியா. ஆனால் விடுதலை பெற்ற 76 ஆண்டுகளில் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். எந்த மாறுதலும் வரல. இன்னும் பாலுக்கழுகிற குழந்தை, கல்விக்கு என்கிற மாணவன், வேலைக்கு அலைகிற இளைஞர்கள் பல கோடி கணக்கில் தெருவில் இருக்கிறார்கள். நாட்டிலே முதன் முதலாக 2014 பிரதமராக பொறுப்பேற்க வருகிற போது ஐயா மோடி அவர்கள், நான் வந்தால் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்றார். ஏதாவது நடந்திருக்கா? நடந்திருக்கா? பச்சிலம் குழந்தைகள் பசியோடு இன்றும் உறங்கப் போகிறார்கள். என் தேசத்தின் பிள்ளைகள் பசியோடு உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை எந்த ஆட்சியாளராவது தந்திருக்கிறார்களா? இல்லை. அப்புறம் வளர்ச்சி பத்தி நீ ஏன் பேசுற? உனக்கு வளர்ச்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? எண்ணியல் India, digital India, digital India develop. நாங்கள் வல்லாதிக்கமாகிறோம், வல்லரசாகிறோம். கேட்கும்போது இனிக்கும், ஏதோ வல்லரசா. ஐயா Vijayakanth படம் வல்லரசு தான், அது பார்க்க நல்லா இருக்கும் அந்த படம். ஆனா இவங்க படம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். நீ பாரு, நேத்து பிரிட்டன்ல தேர்தல், நல்லா கவனிச்சுக்கணும் என் தம்பி தம்பிகள். நேத்து போட்டு பிரிட்டன்ல தேர்தல் இதுவரை இல்லை. மற்ற நாட்டில் கனடால மற்ற நாடுகளே நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆனா இங்க இல்லை. 3 பேருக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு நிற்க வாய்ப்பு. அதுல தங்கச்சி கிருஷ்ணி ஸ்ரீகரன், தங்கச்சி உமா குமரன், தமிழ்நாட்டை சேர்ந்த தம்பி ஜாகிர் ஹுசேன், இவங்கெல்லாம் போட்டியிட்டார்கள் இங்கிலாந்தினுடைய பிரிட்டனின் பாராளுமன்றத்தில். நான் 3 பேரும் வென்று விடுவார்கள் என்று நினைச்சேன். குறிப்பா 2 தங்கச்சிகளுமாவது வென்றணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன், ரொம்ப விரும்பி இருந்தேன். அதுல தங்கச்சி உமா குமரன் மட்டும் வென்றிருக்கிறான். அந்த கிருஷ்ணி ஸ்ரீகரன் வென்றிருக்கணும். அவன் நின்ற இடத்துல கடுமையான போட்டி நிலவி அவ கடைசி நேரத்துல வெற்றியை நழுவு விட்டு வாய்ப்பை இழந்துட்டாங்க. அந்த தங்கைக்கு தம்பிக்கு நான் சொல்லுவேன், வெல்வது மட்டுமே வெற்றி இல்லை. இங்கே நான் ஒரே ஒரு கோட்பாட்டை நீ உள்வாங்கிக்கணும் என் பிள்ளைகள், வெற்றியும் தோல்வியும் சமமாக கருதுவன் தான் சரியான வீரன். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். இந்த களத்தில் தேர்தலில் நிற்பது, போட்டி போடுவதே மாபெரும் வெற்றி தான். ஒரு பின்புலமும் இல்லாமல் அரசியல் செய்ய நம்ம வந்ததே அதுவே வரலாற்றில் பெரும் புரட்சி தான், மாற்றம் தான், வெற்றி தான், வெற்றி தான். இவர்களால் தனித்து நிற்க முடியாது, அதிலே தோற்று விட்டார்கள். பிறகு காசு இல்லாமல் பணம் இல்லாமல் தேர்தலை எதிர்கொள்ள முடியாது, அதிலே தோற்று விட்டார்கள். நாம் தனித்து நிற்போம், ஒரு ரூபாய் காசு இல்லாமல் மக்களோடு களத்திலே நிற்போம். அதில் நமக்கிடையானவர்கள் இந்திய பெருநிலத்திலே நாம் மட்டும்தான். அப்ப நாம தான் வெற்றியாளர்கள், நாம தான் வெற்றியாளர்கள். இதெல்லாம் விடு, 8 விழுக்காடு 16 ஆகும், 16 36 ஆகும், 36 42 ஆகும், நாடு நமதாகும். அதில் நடக்கதான் போகுது. தம்பி இங்க பாரு, ஒரு நாள் திடல்ல நாம மட்டும் தனியா ஓடிக்கிட்டு இருக்க போறோம், ஒரு பையன் பக்கத்துல வர மாட்டான். எங்க ஐயா வந்து ஒருத்தர் டிஎஸ்பி இருந்து ஓய்வு பெற்றார். என்னோட ஒய்எம்சியில, ஜெகதீஷுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்னோட ஒய்எம்சியில பயிற்சிக்கு வருவார். அவர் வயசாயிருச்சு, 80 வயசு. ஆனால் 100 200 400 ஓடுவார். உன்னால் நம்ப முடியுதா? அவரு எங்கள் அளவுக்கு பயிற்சி எடுப்பாரு. அவரு அம்பத்தூர்ல இருக்கிறார். அவரு அங்கிருந்து ஒரு பேருந்து மாதிரி இன்னொரு பேருந்து மாதிரி சரியா 6 மணிக்கு ஒய்எம்சி வந்துடுவார். வந்து பயிற்சி எடுப்பார். அப்ப உலக அளவில் நடக்கிற போட்டிகள்லாம் போவார். அவர் 2 எல்லா மையங்களுக்கும் குடும்பத்தை செட்டில் பண்ணிட்டாரு. ஓய்வூதியம் வருது. அதோட ஒரு பெரிய தொழிற்சாலையில் வாயில் காவலர். இந்த காசை வச்சுக்கிட்டு எல்லா நாட்டு போட்டியிலையும் போவார். குறிப்பா மலேசியால சர்வதேச உலக அளவில் போட்டி, இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் இது காம்படிஷன். இதில் இந்த ஐயா போறாரு. போனபோது 100 மீட்டர்ல கால் வச்சு நிற்கிறாரு. யாருமே இல்லை இந்த கோர்ட்டில், அவர் மட்டும் நிற்கிறாரு. அவரை வென்றதா அறிவிச்சிருது, போயிடுறாரு. அதுக்கப்புறம் 200 அவர் மட்டும்தான் கோர்ட்டில் போய் அன்னி ஒரு மார்ச் நிற்கிறாரு. ஒருத்தனும் இல்லை, நீ தான் வென்றாயின்றாங்க. 400 ஒருத்தருமே வரல. 80 வயசுல எவங்க ஓடுவேன்? 3 பதக்கத்தையும் போட்டு மறுநாள் ஒய்எம்சிக்கு வர்றாரு. ஒரு நாள் எல்லா பதக்கத்தையும் நாம தான் வெல்ல போறவன், ஒருத்தனும் பூரா ஓடி வர போறது இல்லை. நீ ஏன் கவலைப்படுறேன்னு தம்பி? இந்த புரட்சி கிளர்ச்சி எல்லாம் எப்படி வரும்னு நினைக்கிற? லெலின்ட்ட கேட்கிறாங்கல்ல, என்ன லெலின் புரட்சி புரட்சிங்கிற அது எப்பத்தான் வரும்ன்ட்டு. அவன் சொல்றான், டேய் இது தனி ஒரு மனிதனின் கட்டளைக்கு பிறக்காது புரட்சி. புரட்சி வா அப்படின்னு seeman சொன்னா, அது இந்திய நாட்டின் அதிபர் சொன்னா அப்படிலாம் வராது. அது வரலாற்றின் போக்கிலே முதிர்ச்சி அடைந்து அகச்சூழல் புறச்சூழல், வெளிநாட்டு அழுத்தங்கள், உள்நாட்டு கிளர்ச்சி, உள்நாட்டு நெருக்கடி, இதெல்லாம் சேர்ந்துதான் புரட்சி உருவாகுங்கிறான். அப்ப இது எப்பதான் வரும்? இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களாகவே புரட்சி செய்ய தொடங்குவார்கள். அது இலங்கையில நடந்துச்சு, இங்க நடக்கும் விரைவில். இப்ப தண்ணி இல்லை, அரிசி பருப்பு விலை ஏறிடுச்சு, பால் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, எரிகாற்று ஊர்ல விலை ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிடுச்சு, எல்லாம் ஏறிடுச்சு. நீ வாழ முடியாதுங்கிற சூழலை வரும்போது இப்ப எல்லாம் கை கட்டி கை கட்டி காசு வாங்கிட்டு நீ ஒரு நாள் கை நீட்டி அடிப்பா பாரு, அதுதான் புரட்சி. இது எவ்வளவு நாள் ஆகும்? நாளைக்கு கூட நடக்கலாம், நாளை மறுநாள் கூட நடக்கலாம், ஆனால் நடக்கும், உறுதியா நடக்கும். அன்னைக்கு யார் நிப்பா புரட்சியாளரோடு? நாங்க தான் நிற்போம். நிச்சயமாக இந்த நிலத்தில் ஒரு புரட்சி உருவாகும். அதற்கு தலைமையேற்க என் தம்பி தங்கைகள் தயாராக இருங்கள். இவர்கள் சார்ட்டர்ட் பிளைட் வைத்திருப்பார்கள், ஹெலிகாப்டர் வைத்திருப்பார்கள், எல்லா நாடுகளிலும் தீவு வைத்திருப்பார்கள், எல்லா நாட்டு வங்கி கணக்கிலும் பணம் வைத்திருப்பார்கள். உடனே பறந்து போய் எங்க இருக்கிறான்னு தெரியாது, ஒளிந்து கொள்வார்கள். இதுதான் ராஜபக்சே கோத்தபாய்க்கு நடந்தது. இங்கே இருக்கிற அதிபர்களுக்கு நடக்கும், நடக்கும். இங்கிலாந்துல தேர்தல் தங்கச்சியில் வென்றிருக்கார்கள். அவர்களுக்கு இந்த தங்கச்சி உமா குமரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தோல்வியடைந்த தங்கைக்கும் தம்பிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கிருஷ்ணி ஸ்ரீதரனுக்கும் தம்பி ஜாகிர் ஹுசேனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இம்முறை தோற்றால் என்ன, அடுத்த முறை வென்று விடுவோம், அவ்வளவுதானே. உலகெங்கும் நம்மளை திரும்பி பார்க்குது. 3 தமிழ் பிள்ளைகள் போட்டியிட்டார்கள் பிரிட்டனில்ங்கிறது ஒரு வரலாற்று பெரும் மாறுதல் தானே.
ஏன் இதை சொல்றேன்னா, நீ பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு டிஜிட்டல்லாம் பேசினியே, 4ஆம் தேதி காலையில் தேர்தல் வாக்குப்பதிவு, மாலையில் முடியுது. உடனே எண்ணி, உடனே எண்ணி பாரு, இரவோட இரவா எண்ணி இவர் தான் இங்கிலாந்தின் பிரிட்டனின் பிரதமர்னு அறிவிச்சிட்ட. அப்படி கெய்ர் ஸ்டார்மர் தான் பிரதமர் என்று அறிவிச்சுட்டான். நீ தேர்தல் வச்ச ஒரே நாடு ஒரே தேர்தல், அது அப்புறம் புடுங்கு, நீ இப்ப புடுங்குனத பாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல். சரி, மேற்கு வங்கத்துல 7 கட்டம், பீகார்ல 7 கட்டம், அசாம்ல 14 தொகுதி தான், அதுக்கு 3 கட்டம், எங்களுக்கு புதுச்சேரி உட்பட்ட 40 தொகுதிக்கு ஒரே கட்டம் தேர்தல். 44 நாள் டிஜிட்டல் இந்தியால பெட்டி ஒரு பள்ளிக்கூடத்துல தூங்குதுங்க. அது டிஜிட்டல் எண்ணியல், இவிஎம் எந்திரம், வாக்கு எந்திரம், தட்டுனா கட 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 கடன்னு எண்ணி சொல்லிடும். அதுக்கு 44 நாள். ஒரு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில ஒரு இடைத்தேர்தல் 234ல ஒரு தொகுதியில 10ஆம் தேதி வாக்குப்பதிவு. எண்ணியல் இந்தியா 10ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த உடனே தட்டி உடனே கடகடன்னு சொல்லிடலாம், இவன் தான் எம்எல்ஏ, இவன் தான் சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டிக்கு சொல்லிடலாம். ஆனால் 2 நாள் பெட்டியை ஒரு இடத்துல பூட்டி வச்சு பூஜை பண்ணி தேங்காய் உடைச்சு சாம்பிராணி வச்சு அதுக்கப்புறம் 13ஆம் தேதி தான் எண்ணுவாங்க. அது வரை நீங்க எங்க வர? புடுங்க போறியா, புள்ள இருக்க போறியா, எங்க வர? நீ எதுக்கு வெக்கம் இல்லாம எண்ணியல் இந்தியா டிஜிட்டல் டெவலப்லாம் பேசுற? அது அவ்வளவு பெரிய நாட்டுக்கு சரச்சரன்னு எண்ணி வேக வேகமா எண்ணி ஒரே நாள்ல தேர்தல் முடிவை அறிவிச்சுட்டு போயிட்டான். வாக்கு சீட்டு முறை, வாக்கு சீட்டு முறை. என்ன பிரிட்டனை விட நீ பெரிய வளர்ந்த அப்படி இதாயிட்டியா சொல்லு. அவன் இந்த இதுக்கு வரலையே, இந்த வாக்கு எந்திரத்துக்கு வரலையே. உனக்கு இந்த இவிஎம் எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்கிற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான், இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் 2 பேரும் சேர்ந்து தான் கொலாபரேஷன்ல தயாரிக்கிறான். அதை தயாரிக்கிறவன் ஜப்பான், அவனே வாக்கு சீட்டு முறையில தான் இருக்கான். அவன் தயாரிச்சு ஒந்தலையில கட்டிட்டு அவன் வாக்கு சீட்டுல ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். நீ வர மாட்டேங்கிறியே. ஒரு சின்ன ஊரு விற்கிற வண்டி 10ஆம் தேதி போட்டு 10ஆம் தேதி என்ன, சரி 11 என்ன, ஏதோ ரொம்ப நாள் பசியோட இருந்து உறங்காம தூங்காம இருந்தா ஒரு நாள் தூங்கிட்டு வந்து என்ன, அதுக்கு எதுக்கு 2 நாள் 13ஆம் தேதி ஏன் என்ற? அயோக்கியம். இதை ஒழிக்கணும்டா, இதை மாத்தணும். உலகத்துல ரெண்டே ரெண்டு நாடு தாண்டா அந்த பெட்டியை வச்சுட்டு அழுகுது. ஒண்ணு நைஜீரியா, இன்னொன்னு இந்தியா. வேற எந்த நாட்டுல இருக்கு சொல்லு? இதை வந்து இதுக்குள்ள ஹேக் செய்திட முடியும்னு நம்ம சொல்லும் போது நம்ப மாட்டேன்ட்டான். அந்த முகநூலின் உரிமையாளர் இருக்கிறார் எலன் மாஸ்க், அவர் சொன்ன உடனே அதை அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருங்கிறான்.
நீ தாமஸ் ஆல்வா எடிசனே வந்து சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான். எப்படி எங்க மக்கள் இறைதூதர் வந்து இயேசுபிரான் வந்து திமுகவுக்கு போடாதீன்னு சொன்னாலும் கிறிஸ்தவ மக்கள் வந்து நீங்க இயேசுவே இல்லை, நீங்க இறைதூதரே இல்லைன்னு சொல்லுவாங்களே ஒழிய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் வந்து தயவு செய்து திமுகவுக்கு போடாதீங்கனாலும் நீங்க நபிகளே இல்லை, நீங்க இறைதூதரே இல்லை என்று சொல்லுவாங்களே ஒழிய, இப்ப கூட போய் கேளேன், இந்த இடைத்தேர்தல் ஆத்தாடி மோடி வந்துடுவார், வந்துட்டாருமா அம்மா வந்துட்டாரு. 2014 சீமானுக்கு போட்டால் மோடி வந்துடுவார், வந்துட்டார். 2019 நாம் தமிழர் சீமானுக்கு போட்டால் மோடி வந்துடுவார், வந்துட்டார். 2024 சீமானுக்கு போட்டால் மோடி வந்துருவார், அவருக்கு போடாத போடாத போடாத, வந்துட்டார். தம்பி, குழந்தைக்கு பாட்டு பாடி சோறு ஊட்டுவது, கதை சொல்லி சோறு ஊட்டுவது, குயிலை காட்டி மயிலை காட்டி சோறு ஊட்டுவது, நிலவை காட்டி சோறு ஊட்டுவது. இந்த 15 வருஷமா அந்த திமுக காரன் மோடி பூச்சாண்டி காட்டி சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கான். பூச்சாண்டி குடிச்சு கொடுத்துருவான், ஏய் பூச்சாண்டி குடிச்சு கொடுத்துருவான். ஒரு கொள்கைக்காரன், ஒரு கோட்பாட்டை கொண்ட வீரன், நாங்கள் இருக்கிற வரை bjp வராதரா, வெல்லாதரா, வளராதரா, அவன் தான்டா வீரன். நான் சொல்றேன், இந்த அதிகாரம் இல்லை, ஒண்ணும் இல்லை, நான் நாம் தமிழர் படையோடு இந்த நிலத்தில் நிற்கிற வரை bjp வளராது, வாழாது, வெல்லாது. தமிழ்நாட்டில் வெல்லாது. Not only BJP, Congress, Congress தான். திராவிடம் இருக்கிறவர் தான் தோல்ல ஏறுவ. நான் ஜெயிச்சிட்டேன், என் எல்லையில இல்லை, நீ என் நிலத்திலே நீங்க கால் வைக்க முடியாது, ஒத்த ஓட்டு ஒண்ணு கிடையாது. இவனுக்கு என் இனம் செத்ததை பத்தி கிடையாது, இவன் சாகிறத ரசிப்பான். தமிழன் செத்து கிடக்கும் போது இவன் பிறந்த நாள் கொண்டாடுவான், பிரியாணி சாப்பிடுவான். ஏன்? என் ரத்தம் வேற, அவன் ரத்தம் வேற. 20 பேர் ஆந்திரக்காரர்களை சுட்டு போட்டான், செத்து கிடந்தான். கண்டனம், கருத்து, ஆர்ப்பாட்டம், போராட்டம். சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கண்டனம், ஒரு இழப்பீட்டு தொகை. ஒரே ஒருத்தன் தான் கேட்டேன், ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மான தமிழன் உயிருக்கு இல்லையாடான்னு. ஒரு பயம் அந்த நிலத்துல கேட்கல, என்னை தவிர எவனும் பேசல. இது ஒரு கொடுமை, இது ஒரு கொடுமையான இனம். அடிப்படையை, அமைப்பை, அரசியலை நாம் மாற்றணும். ஆளை மாற்றி ஆட்சியை மாற்றி பயனில்லை. இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கல்விக் கொள்கை, பொருளாதார கொள்கை, இந்த தொழிற்கொள்கை, இந்த நீர் மேலாண்மை, இதிலெல்லாம் இந்த நீர் கொள்கை, இதிலெல்லாம் நீ இருந்தீன்னு வச்சுக்க, எந்த கொம்பாதி கொம்பா வந்தாலும் இந்த கேவலத்துல தான் ஆட்சி இருக்கும். இப்ப என்ன பண்ணும்? அமைப்பை மாற்றணும்.
பொருளாதார கொள்கையை மொத்தமா மாத்தணும். தண்ணீர் விற்பது தனியாருக்கு இல்ல, ban it. No plastic, no polythene, ban. அப்ப என்னவா, மறுபடி துணி பைக்கு வா, வா மறுபடி துணி பைக்கு வா, கோணி சாக்குக்கு வா. அதானே கொண்டு போன, அதானே பண்ண. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா ரத்தம் வாங்க போவாங்க, கறி வாங்க போவாங்க, குடல் வாங்க போவாங்க. எங்க அம்மாட்ட தூக்கி சட்டி தான் எடுத்துட்டு போவாங்க. அதுல கறியை கொண்டு வருவாங்க. அங்கே வாழலையில கட்டி கொண்டு வருவாங்க. அங்கே பனை ஓலையில மட்டையில பனை ஓலையில அந்த மட்டையை பிடிச்சா அதுல கட்டி கொண்டு வருவாங்க, பட்டையை பிடிச்சா அதுல கொண்டு வருவாங்க கறியை. அப்படித்தான். உனக்கு நுடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? கை கால் எலும்பு கை எலும்பு உடஞ்சிட்டா எப்படி கட்டினான் தெரியுமா? நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அதை ஒரு பக்கத்துல இருந்து ஒரு செடியில ஒரு இலையை பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிடுச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிருச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், MBBS MSc MD, அவன் தாண்டா. ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது. காஃபி எப்படி கண்டுபிடிச்சான் ஐயா இறையன் எழுதியிருக்காரு 10,000 மைல் பயணத்துல படி. ஆடு மச்சிக்கிட்டு இருக்கான் காட்டுல ஒருத்தன். ஆடு ஆடு என்ன பண்ணுது, இவன் உட்கார்ந்தானே இருப்பான், ஆடை காட்டுக்குள்ள விட்டு அந்த செடிகளை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆடுகள் வந்து துள்ளுது, அப்படி ஓடுது அப்படி ஓடுது. என்னடா அந்த ஆட்டுக்கு ஆயிடுச்சுன்னு ஓடி போய் பாக்குறான். இல்ல என்ன பிரச்சனை, அங்க மேயிற ஆடு அமைதியா இருக்கு, இங்க மேயிற ஆடு, இந்த இடத்துல இந்த செடியை மேயிற ஆடு மட்டும், இந்த இடத்துல இந்த செடியை மேயிற ஆடு மட்டும் இவ்வளவு துள்ளுது என்னன்னு பார்த்தா அந்த இலையில ஏதோ இருக்குடா, அந்த செடியில ஏதோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான். அதான்டா காஃபி. இப்படித்தான் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிருக்கான். அது மாதிரி இவங்களை எப்பாடுபட்டாவது ஒழிக்கணும். நீ எடுக்கிற அரசியல் என்னன்னு நல்லா கொஞ்சிக்க. இங்க என் உடன் பிறந்தவர்களே, சேவை அரசியல் செயல் அரசியல் கிடையாது. நம்ம சொல்றோங்கிறதுக்காக ஐயா stalin அன்னைக்கு சொல்றாரு பாருங்க, இங்கே வந்து சேவை அரசியல் செயல் அரசியல் தான் தெரியலையே, அப்படி ஒன்றும் தெரியலையே. நீதிமன்றம் கேக்குது, எந்த அடிப்படையில் சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்க? மதிப்புக்குரிய நீதியரசருக்கு தெரியல. ஐயா தமிழ்நாட்டில் எந்த வியாபாரமும் லாபகரமா இல்லையா, இந்த ஒரு வியாபாரம் தாயா நல்லா போயிட்டு இருக்கு, அதனால தாங்கய்யா அதை 10 லட்சம் கொடுத்தோம்யா. ஏன்னா அப்படி கொடுத்தாதாங்க அடுத்து குடிக்கிறவன் கூடுவான், செத்தாலும் குடும்பத்துக்கு 10 லட்சம் இருக்குன்னா கொஞ்சம் கூட்டமா வருவாங்கய்யா, அதுல அந்த வியாபாரம் நட்டப்பட்டுறக்கூடாது இல்லைங்கய்யா அப்படின்னு. இவங்களை புதைக்கும் போது மறந்துடாத, நம்மகிட்ட சாராயத்தை நம்ம ஒழிச்சிருந்தாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி 1 லிட்டரை ஊத்தி தான் புதைக்கணும்.
நம்ம வந்தாத ஒழிச்சிருவான். ஆனாலும் டேய், தயவு செய்து ஒரு ரெண்டு ஒரு பானை காய்ச்சா ஊத்துறா ஊத்துறா ஊத்தி மூடுறா. சை கருமம் முடிச்சு.